இனிய காலை வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பெருமைக்குரிய மரம் நடும், அதாவது பனை மரம் கன்றுகள் நடும் நிகழ்வுக்கு தான் வந்திருக்கோம்.
இன்னைக்கு பேச போறது நான் மற்றும் லவன். என் பேரு குசன். என்னங்க, உங்க அனைவரையும் நாங்க வருக வருகன்னு வரவேற்கிறோம். நிகழ்ச்சியை முறையா ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடலாம் குசன். தொன்மை, முன்மை, நுண்மை, திண்மை, எண்மை, ஒன்மை, இனிமை, தனிமை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, மும்மை, செம்மை, இயன்மை, வியன்மை என்று 16 சிறப்பியல்களுடைய என்னுடைய தாய்மொழியாம் தமிழ்மொழியை வணங்கி நம்ம நம்ம நிகழ்ச்சியை முறையா ஆரம்பிச்சிடலாம்.
வள்ளுவன் வாசம் தமிழ், கம்பன் இசைத்த தமிழ், இளங்கோ வடித்த தமிழ், பாரதி பருகிய தமிழ், வள்ளலால் வார்த்த தமிழ் என்று தித்திக்கும் அன்னத்தை அள்ளி அள்ளி ஊட்டினாய்.
அரவணைத்தாய், அன்பு தாய், பாசத்தாய் என்று அனைத்து தாய்களுக்கும் தமிழ் தாயான எங்களுடைய தமிழ் மொழியை ஆராதிப்பதற்காக தமிழ் தாய் வாழ்த்து பாடுமாறு அனைவரையும் எழுந்து நிற்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்று ஜூலை 27 நம் இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதியும் ஏவுகணை நாயகனுமான டாக்டர் அபுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய நினைவு நாளாகும்.
நம்முடைய பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் நம்முடைய இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அற்புதமான கூற்றை கூறி அந்த கூற்றின்படி வாழ்ந்தும் காட்டிய மா மனிதர் தான் நம்முடைய APJ Abdul Kalam ஐயா அவர்கள்.
நம் அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய மறைவு அனைவருக்கும் ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு, குறிப்பாக இளைஞர்களுக்கு. ஏனென்றால் நம் அப்துல் கலாம் பனை மரம் என்பது ஒரு சாதாரணமான மரம் அல்ல, அது தமிழர்களின் ஒரு மறக்க முடியாத அடையாளமாகும்.
பனைமரம் நிலத்தடி நீரை சேமித்து நீர்வளத்தை அதிகப்படுத்தி நில அரிப்பை தடுக்கிறது.
பனை மரம் பல மருத்துவ குணங்களையும் அது வெவ்வேறு விதங்களில் பயன்படுத்தப்படுகிறது.
ஒரு பனைமரம் சுமார் 120 ஆண்டுகள் வரை வாழ்கிறது. இதன் வேரிலிருந்து நுனி வரை பயனுள்ளதாக இருப்பதால் இதை கற்பகத்தரு என்று அழைக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் இந்த பனை மரம்தான் நம்முடைய தமிழ்நாட்டின் மாநில மரமாகும்.
சரி லவன், இந்த பனை மரத்தை பத்தி சொல்லிட்டு போனா இந்த ஒரு நாள் பத்தவே பத்தாது. அதனால நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று அவர்களை சிறப்பிக்கும் நேரம் இது.
இன்றைய நிகழ்வின் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்பதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். முதலாவதாக சோழிங்கநல்லூர் தொகுதியின் மக்கள் நலத்திற்காக தொடர்ந்து பணியாற்றி வரும் எங்கள் மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு அரவிந்த் ரமேஷ் ஐயா அவர்களை வரவேற்று மகிழ்ந்து மற்றும் அவருக்கு சிறப்பு செய்ய மேடவாக்கம் குடியிருப்போர் நல சங்கத்தின் தலைவர், வைகை இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெடின் துணைத் தலைவர் மற்றும் குரோஷாவில் 6 முறை கின்னஸ் சாதனை படைத்த சுபஸ்ரீ நடராஜன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அடுத்ததாக நீதித்துறையில் உயர்ந்த பணியை மேற்கொண்ட தமிழக உயர் நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி திரு பெரிய கருப்பையா அவர்களை வரவேற்று மகிழ்ந்து அவருக்கு சிறப்பு செய்ய டைரக்டர் ஆஃப் YGC உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் திரு ஜெயகோபால் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அடுத்ததாக மேடவாக்கம் பகுதியின் வளர்ச்சிக்கு பல்வேறு முனைப்புகளை எடுத்து செய்த முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் திரு ரவி ஐயா அவர்களை வரவேற்று மகிழ்ந்து அவரை சிறப்பு செய்ய. அடுத்ததாக மேடவாக்கம் குடியிருப்பு முதல் கட்டளையாக நான் என் வாழ்வில் மிகப்பெரிய லட்சிய விதையை விதைப்பேன். சிறு லட்சியம் குற்றமாகும். லட்சியத்தை அடைவதற்கு அறிவை தேடி தேடி பெறுவேன். நான் விடாமுயற்சியோடு தோல்வி மனப்பான்மைக்கு தோல்வி கொடுத்து வெற்றி பெறுவேன்.
இரண்டாவது கட்டளையாக நான் நேர்மையாகவே உழைப்பேன், நேர்மையாகவே வெற்றி பெறுவேன்.
மூன்றாம் கட்டளையாக நான் என் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் இந்திய தேசத்திற்கும் ஏன் இந்த உலகத்திற்கும் விழிப்புணர்ச்சி பெற்ற அறிவார்ந்த உறுப்பினராக திகழ்வேன்.
நான்காவது கட்டளையாக நான் எந்த ஒரு சாதி மத வேறுபாடும் பார்க்காமல் என்னுடைய வாழ்க்கையில் ஒருவரையாவது மனமாற்றம் மட்டுமல்ல குணமாற்றத்தையும் ஏற்படுத்தி அவர்களின் வாழ்க்கையில் அவர்களை வெற்றி பெற உதவுவேன். நம்முடைய MLA ஐயா அரவிந்த் ரமேஷ் ஐயா அவர்களை ஒரு சில மணித்துளிகள் சிறப்புரை பேச அழைக்கிறோம்.
செய்து வருகின்ற உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே மீண்டும் மீண்டும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மரம் வளர்ப்பது என்பது மிக மிக முக்கியம் என்ற ஒரு அனைவராலும் உணரப்பட்டிருந்தாலும், குறிப்பாக நாம் நடுகின்ற பனைமரங்கள் எந்த அளவிற்கு அது நீரை பாதுகாக்கிறது, சேமிக்கின்ற வகையில் அதனுடைய தன்மை வாய்ந்த அந்த மரக்கன்றுகள் ஒரு காலத்தில் நீண்ட நெடு நாட்களாக அந்த விவசாய இடங்களில் வளர்த்து வந்த இந்த மரங்கள் எல்லாம் இன்றைக்கு அழிந்து அதையெல்லாம் கண்டு காணாமல் போய் கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மரங்களை நட்டு மரங்களை காப்பாற்றிட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இன்றைக்கு மாசுபடுகின்ற இந்த மாசை அகற்றுவதற்கும் நீரை பாதுகாப்பதற்கும் பனைமரம் மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த பனைமரங்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருப்பதை உணர்ந்து இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் பனைமரங்களை நடுகின்ற ஒரு புரட்சியாக தன்னார்வலர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த மேடவாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட இந்த மேடவாக்கம் பகுதியில் இவ்வளவு 2500க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டு இன்றைக்கு பராமரிக்கின்ற பணிகளையும் நாங்களே செய்து அந்த மரங்களை வளர்ப்போம் என்ற உறுதி எடுத்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே என் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் இந்த நேரத்திலே நன்றியையும் வாழ்த்தையும் கூறி இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு பொதுநலம் பார்த்து இன்றைக்கு பொதுநலத்தோடு செயல்படுகின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லி நகர்நல சங்கத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கும் நான் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உயர்நீதிமன்ற வழக்குரைஞர் ஜெயகோபால் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
பனைமரங்கள் எவ்வாறு மக்களுக்கு உதவுகின்றன, உதவி இருக்கின்றன என்பனவற்றை கூறினார்கள். அவற்றை வருங்காலத்திலும் பனைமரமோல் நின்று காக்க வேண்டும் என்று அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் மட்டுமல்ல, மற்ற உறுப்பினர்கள் அனைவரும் காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மரங்களின் நன்மை குறித்து பேசினால் நாள் முழுக்க பேசிக்கொண்டே இருக்கலாம். இப்பொழுது இந்த விழா நடைபெறும் இடத்தை பாருங்கள். அருமையான 2 வேப்ப மரங்கள் இருக்கின்றன. அருமையாக ஆக்சிஜனை கொடுத்து கொண்டிருக்கிற பிராணவாயுவை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. நமக்கு எந்த விதமான அலுப்பும் இல்லாமல் இருக்கின்றது. இதுபோல்தான் மரங்கள் நெருங்கி இருக்க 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 ஆக்சிஜன் எல்லா இடத்துலையுமே பரவி இருக்கும். ஆக்சிஜனை நீங்கள் இது பண்ணி பார்த்தீங்கன்னா, என்ஜாய் பண்ணி பார்க்கணும்னா, அது அந்த மரங்கள் அடர்ந்த தியோசபிக்கல் சொசைட்டின்னு இருக்கு பாருங்க, அது மாதிரி இடங்கள்ல நீங்கள் போய் வாக்கிங் போனீங்கன்னா அங்கே அடிக்கிற காற்று வந்து அவ்வளவு லேசாக அடிக்கும், அவ்வளவு மெதுவாக அடிக்கும். அவ்வளவு தூரத்துக்கு அருமையான காற்று மனிதனுக்கு ஆயுளை நீடிக்கும். நமக்கு சர்வசாதாரணமாக ஒரு 80 ஆண்டுன்னு சொல்லியாச்சுன்னா, இந்த மாதிரி மரங்களுக்குள்ள மலைகளில் இருந்து வந்து வாழ்ந்தோம்னா 100 ஆண்டுகளுக்கு மேலே நிச்சயமாக வாழ்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம் கடைசி வரைக்கும். அந்த மாதிரியான மரங்கள் தான் இது. நமக்கு மரங்களுக்கு எல்லாத்துக்கும் உயிர் இருக்கு, ஆனால் அவைகளுக்கு உணர்ச்சி பூர்வமாக செயல்படக்கூடிய தன்மை இல்லை. மரம் போல்வர் அப்படின்னு சொல்லி திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்வார். அது யாரை போறாங்கன்னு சொல்லியாச்சுன்னா, எங்கேயும் அசையாமல் இருந்துட்டு எதுவும் செய்யாமல் இருக்கவங்களை பொறுத்து தான் அப்படி சொல்லுவார். ஆனால் அவைகள் கொடுக்கும் பலன்கள் ஏராளம் ஏராளம். நான் சிறு வயசிலிருந்தே மரங்கள் மீது பற்று கொண்டவன். நான் கிராமம், தேனி மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமம். பள்ளியில் எலிமெண்டரி ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கிற காலத்திலேயே, அது வந்து கிட்டத்தட்ட 1956 57 இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பயே என்ன செய்வாங்க, சுற்றி சுற்றி மலை சார்ந்த கிராமமாக இருக்கிறனால மரங்கள் பூரா வைங்கடான்னு சொல்லி டீச்சர்கள்லாம் சொல்லுவாங்க. எதுக்கு மரங்களை வைக்க சொல்கிறாங்க, மரங்கள் இல்லாமல் இருந்தால் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனால் எங்களை எல்லாத்தையும் ஊக்குவிச்சு அப்பயே எங்களை மரங்கள் நட வச்சாங்க. மரங்களை நட்டு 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 பழகி எங்களுக்கு மரத்தின் மேல் ஆர்வம் ஏற்பட்டு விட்டது. எங்கள் ஊருக்கு 1961 நல்ல வேளை ஹை ஸ்கூல் வந்துச்சு. அதனால் நான்லாம் படிச்சுட்டேன். படிச்சுட்டு மேலே வந்து அந்த கடைசியில் அந்த எஸ்எஸ்எல்சியில் பாஸ் பண்ண உடனே நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ண உடனே சரி நீ காலேஜுக்கு போடான்ட்டாங்க. காலேஜுக்கு போய் வந்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த சமயத்தில் இருந்த அரசும் சரி, அதுக்கப்புறம் இருக்க அரசும் சரி, சமூக நீதியை தொடர்ந்து காத்துக்கிட்டே வந்ததுனால நான் இந்த அளவுக்கு வர முடிஞ்சது. இல்லைன்னா நான் உங்க முன்னால் ஒரு விவசாயியாக இருந்திருப்பேன். நான் இப்போ இந்த இதுக்கு வந்திருக்க முடியாது. உங்களெல்லாம் பார்க்கும்போது நீங்களாம் எவ்வளவு பெரிய லக்கானவங்கிறது எனக்கு தெரியுது. ஏன்னா இந்த சமூக நீதிங்கிறது வந்து லேசான சமாச்சாரம் இல்லை. அது வந்து நம்மளை எல்லாம் உயர்த்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு கொள்கை. அதை வந்து நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க. கல்லூரியில் படிக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கொடுப்பினை. இந்த கல்லூரியில் எங்கே நீங்கள் படிக்கணுமோ அங்கே நீங்கள் படிச்சிடுங்க. நல்லா அப்பப்போ படித்து முடிச்சிருங்க. செய்வன திருந்த செய்கிற மாதிரி பண்ணிருங்க. இது எதை போலனா, நம்ம மரம் வைக்கிறது வந்து எவ்வளவு தூரத்துக்கு இம்பார்ட்டண்ட்டோ அது மாதிரி உங்களுடைய படிப்பு important. You must concentrate on all these things. எதை போலனா, நான் திருவள்ளூரில் சார்பு நீதிபதியாக இருந்தப்போ இதே மாதிரி ஒரு மரநட்டு விழாவுக்கு ஏரியில் தான் நட்டாங்க, போயிருந்தேன். அப்போ அங்கே பேசும்போது பூரா வழக்குரைஞர்களும் மற்ற பள்ளி தோழர்கள் தான் இருந்தாங்க. அவங்ககிட்ட தான் சொன்னேன் நான், மரம் வச்சுக்கிட்டே இருங்க, மரம் வச்சுக்கிட்டே இருந்தால் மழை நிறையா அவங்களுக்கு வரும்னு. இடையில ஒரு வழக்கறிஞர் கேட்டாங்க என்கிட்ட, எப்படி நீங்கள் மரம் வச்சாச்சுன்னா மழை வரும்னு சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. என்ன இது வக்கீல் இங்கே நம்மளே கேள்வி கேட்குறாரு அப்படின்னு எனக்கு ஒரு சிறு இது இருந்தாலும் சொன்னேன். ஒரு ஃப்ளைட்டு போய்கிட்டே இருக்குன்னு வைங்க, கிட்டத்தட்ட 30-35,000 அடி உயரத்தில் போய்கிட்டு இருக்கு. போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கீழே வரும். ஏன்னா அந்த இடத்துல வேக்குமாக இருக்கும். அந்த இடத்துல கீழே வரும். கீழே காற்றுல வந்த உடனே மறுபடியும் பிக்கப் பண்ணி போயிடும். அதனால் அது அவங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் உங்களுக்கு ஜெர்க்கு வரும், எல்லாம் பெல்ட் போட்டுக்குங்கன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லும்போது மரங்கள் அடர்ந்த பகுதியில் போகும்போது அந்த ஃப்ளைட்டு போகும்போது அதே மாதிரி கீழே இறங்கிரும். ஏன்னா அந்த வேக்கும் இருக்கும், அந்த வேக்கும்ல இறங்கிரும். இது போன்ற மரங்கள் இருக்கிற பகுதியில் கிளவுட்ஸ் வந்துக்கிட்டு இருக்கும்போது, நல்ல மழை பெய்யக்கூடிய கிளவுட்ஸ் வந்துட்டு இருக்கும்போது அந்த கிளவுட்ஸ் பூரா திடீர்னு இறங்கிரும். இறங்கினோடனே அப்படியே எல்லாம் கொட்டிரும் மழை. இதுதான் மழையை ஈர்க்கிறது அப்படின்னு சொன்னேன். உடனே கரெக்ட் சார், கரெக்ட் சார், நாங்கள் மரங்கள் பூரா வச்சிடுறோம் அப்படின்னாங்க. இது மழையை வர வைக்கிறதுக்கான ஒரு அருமையான ஒரு இயற்கை செய்திருக்கிற ஒரு அற்புதம். அதனால் மரங்கள் வந்து வச்சிருக்கிறது நானே கண்கூடாவே நானே அதனுடைய பலனெல்லாம் அனுபவிச்சிருக்கிறேன். மதுரை உயர்நீதிமன்ற கிளை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். லேக்கில் ஓரத்தில், லேக்கு உள்ளே கட்ட முடியாது, ஆனால் ஒரு ஓரத்தில் ஹைகோர்ட் கட்டியிருக்காங்க. கட்டிட்டு மரங்கள் வைங்கன்னாங்க. நான் ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரார் அங்கே இருக்க ஸ்டாஃபை வச்சு செஞ்சு எல்லாத்தையும் மரங்க வச்சு நம்ம பிடபிள்யூங்களை வச்சு மரத்தை வச்சா எங்களுக்கு போதுமான கன்றுகள் கிடைக்க மாட்டேங்குது. பல இடங்கள்ல இருந்து நாங்கள் கேட்டு வாங்கிட்டோம். அப்போ இருக்க பவரை வச்சு வாங்கிட்டோம். வாங்கி எல்லா இடத்துலையும் இது பண்ணோம்னா அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாமல் அங்கங்கே அங்கங்கே மரங்கள்லாம் பட்டு போய்கிட்டு இருந்துச்சு. இது என்ன வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டதும் எங்கெங்கே மரங்கள் வந்து ஐ மீன் வளராமல் போகுதோ அங்கங்கே அப்பப்போ பாடுகண்ணுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் சப்ஸ்டிடியூட் வச்சு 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 வளர்ந்து இப்போ வனாந்திரமாக இருக்காது, பெரிய வனாந்திரமாக இருக்குது. நான் அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் என் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனதுக்கப்புறம் அங்கே போனப்போ போய் வாக்கிங் உள்ளுக்க போனோம்னா அங்கே காற்று அடிக்கும் பாருங்க, அந்த மரங்கள்லேருந்து வந்த காற்று அப்படியே நம்ம மேலே மெதுவாக தடவி போகும். அதுதான் தென்றல்னு சொல்கிறாங்களோ நான் நினைப்பேன். அந்த மாதிரி காற்று அவ்வளோ அழகாக அடிக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கும் ஆக்சிஜன். இந்த ஆக்சிஜன் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளாம் வந்து we are nothing. செவ்வாய் கிரகத்தில் இருக்கிற மாதிரி நம்ம இங்கே எல்லாமே we will மர்கையா அந்த மாதிரி போயிடுவோம். அதனால் இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்முடைய எதிர்கால சந்ததியினர்கள் இவர்களையெல்லாம் வாழ வைக்கணும்னா மரங்கள் வச்சுக்கிட்டே இருக்கணும், மரங்களை வளர்த்துக்கிட்டே இருக்கணும். நான் உங்கள் சுபாசிரி மேடத்தை சொன்னேன், நீங்கள் மரங்கள்லாம் வச்சிட்டீங்க, அதுக்கு வேலி போட்டுக்கோங்க, வேலி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது எது மாதிரினா திருவள்ளுவர் தான் சொல்லியிருக்கிறாரு, உழவு அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறாரு. அந்த உழவு அதிகாரத்தில் சொல்லியிருக்காரு, ஏரினும் நன்றால் எருவிடுதல், கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. ஸோ நீரினும் நன்றதன் காப்புனா தண்ணி ஊத்துறத விட நீங்கள் காப்பு பண்ணுறதுக்கு பாருங்க, அதை காக்குறது அதான் முக்கியம். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அத்தனை மரங்களையும் நீங்கள் வளர்த்துடலாம். அத்தனை மரங்களும் வந்து நல்ல முறையில் எல்லாத்துக்கும் பலனும் கொடுக்கும், எல்லாரையும் வாழ வைக்கும். இந்த மாதிரி பனை மரங்களை பொறுத்து நம்ம அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தோம்னா அதை எல்லாருமே கடைப்பிடிச்சோம்னா எல்லாருமே உயர்ந்துடலாம். அவர் தான் சொல்லுவார், வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. நீ உள்ளத்தில் என்ன நினைக்கிறியோ அது மாதிரி தான் உயர்வ. நீ இப்போ நினச்சிக்க, அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் ஆவேன்னு நினை, ஏன் முடியாது? அது மாதிரி ஆகலாம். நீ அங்கே போய் கிரீன் கார்டு வாங்கலாம், அங்கேயே ஒர்க் பண்ணலாம், உன்னை அவங்க தேர்ந்தெடுக்கலாம், அமெரிக்காவோட பிரசிடென்ட் ஆகலாம். அட்லீஸ்ட் அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆகலானாலும் இங்கே ஒரு பெரிய ஆளாயிரலாம். அதனால தான் வெள்ளத்தனைய மலர் நீட்டம், அது உயர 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 அந்த தாமரையிலேருந்து மேலே உயர்ந்துடுறது மாதிரி நீங்கள் உள்ளத்தில் என்னத்தை ஏற்படுத்துறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட உயர்வு இருக்கும். அதனால் நீங்கள் நினைங்க, மினிஸ்டர் ஆகணும், சீஃப் மினிஸ்டர் ஆகணும், பிரைம் மினிஸ்டர் ஆகணும், அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் ஆகணும், நான் வந்து பெரிய ஜட்ஜ் ஆகணும், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைங்க. மனசில் நினச்சி அதுக்காக ஒர்க் பண்ணுங்க. ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தால் அதுக்கு வந்து என்றைக்குமே தோல்வி கிடையாது. எந்த இதனால தோல்விங்கிறது என்ன நினைக்கிறீங்க? Just postponed success. அடுத்ததில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிடுவீங்க. அதனால் எல்லாம் செய்யுங்க. எல்லாம் செய்யும்போது இளைஞர்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒன்று சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. நம்மளெல்லாம் பாதுகாக்கிறது வந்து சட்டம். சட்டம் தான் நம்மளை பாதுகாக்குது. ஆனால் அந்த சட்டத்தை நம்ம லேசாக அப்படியே டேமேஜ் பண்ணலாமா? சட்டத்தை மீறி இந்த சின்ன சின்ன மீறல் தானே, சின்ன வயலேஷன், நம்ம டிராஃபிக்கில் லேசாக வயலேட் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு சின்ன சட்டத்தை மீறலாமா? சின்ன வயலேஷன் நம்ம கொஞ்சம் ஒரு ரோட்டை ஒட்டி கட்டலாம் அப்படின்னு கட்டலாமா? இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. கரெக்டான ஆஃபீஸ் கரெக்டான டயத்துக்கு போகணும். அதை கொஞ்சம் வயலேட் பண்ணி நம்ம 10 மணிக்கு போவோம், 9:30க்கு போகிறதுக்கு ஸ்கூலுக்கு காலேஜுக்கு 10 மணிக்கு போவோம்னு நினைக்கலாமா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். At least you will follow 70% of the rules. அப்படி பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் நன்மை. ஏன்னா ஆதி காலத்திலிருந்து அந்த ரூல்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கிறனால தான் மனிதனுக்கு வந்து நாகரிகம் வந்துக்கிட்டே இருக்கு. மன்னர் காலத்தில் வந்து ஜட்ஜும் அவரே, ஆள்றவரும் அவரே. அதுக்கப்புறம் தான் இப்போ ஜனநாயகம் நமக்கு இப்போ வந்து நம்ம இப்போ கான்ஸ்டியூஷன் ஏற்படுத்தி டாக்டர் ராஜேந்திர பிரசாத், டாக்டர் அம்பேத்கர் இவங்களோட முயற்சியால் அருமையான கான்ஸ்டியூஷன் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி கான்ஸ்டியூஷன் உலகத்தில் யாருக்குமே கிடைக்காது, எந்த நாட்டுக்குமே இல்லை. அதனால தான் நம்ம நாட்டில் எந்த விதமான கலவரமும் இல்லை. பக்கத்து நாடுகள்லாம் பாருங்க எவ்வளவு கலவரம். ஏன்? அவங்களுக்குலாம் சரியான அரசியலமைப்பு இல்லை. நம்ம அரசியலமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால சட்டம், அந்த அரசியலமைப்பு பிரகாரம் இருக்கிற சட்டங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் மதிப்பு கொடுத்து காப்பாற்றுங்க. காப்பாற்றுனீங்கன்னா நிச்சயமாக அது நம்மளை எல்லாத்தையும் காப்பாற்றும், நம்மளுடைய சந்ததி எல்லாத்தையும் காப்பாற்றும், எல்லோரையும் காப்பாற்றும். ஏன்னா நீதிமன்றத்தில் வந்து நாங்கள் கேஸ் எடுக்கும் போதெல்லாம் எது மக்களுக்கு தேவை அப்படிங்கிற பார்த்தா ஜட்ஜ்மெண்ட் சொல்லுவோம். அதுதான் நீதியும் கூட. நீதிக்கும் சட்டத்துக்கும் சின்ன வித்தியாசம் இருக்குது. ஒரு சில நேரத்தில் நீதியை காப்பாற்ற வேண்டியிருக்கும், ஆனால் சட்டத்தை உடைக்க முடியாது, சட்டத்தை உடைக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறனால நீங்கள் சட்டத்தை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற சட்டம், உங்களுக்கு வாழ வைக்கும் சட்டம், அதை போய் நம்ம டேமேஜ் பண்ணலாமா? சின்ன சின்ன டேமேஜ் ஸ்க்ராச்சஸ்னாலும் பரவாயில்ல நம்ம பண்ணுவோம்னு பண்ணாதீங்க. எல்லாத்தையும் சட்டத்தை மதித்து நடங்க. சட்டத்தை எல்லாம் மதித்து நடக்கும்போது எல்லாமே நல்லா நடக்கும். இந்த அற்புதமான யங்ஸ்டர்ஸினுடைய மத்தியில் எனக்கு பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாமே மனசில் இன்னைக்கு ஒரு உறுதி எடுத்துக்கோங்க. எல்லா இடங்கள்லையுமே மரம் வளர்ப்போம். நாங்கள் நிச்சயமாக சட்டத்தை காப்போம், நாங்கள் நிச்சயமாக நல்லபடியாக சமூகத்துக்கு உதவுவோம்னு சொல்லி ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. ரொம்ப நன்றி. Thanks.
எங்களுடைய நோக்கம் மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம். இறையருள் பெற்ற வள்ளலார் சொல்லுவார், தரு ஓங்க தர்மம் ஓங்கம். தரு என்றால் மரம். மரம் எவ்வளவு ஓங்குகிறதோ அவ்வளவு அறச்செயல்கள் ஓங்கும். அப்படி அந்த மரங்கள் இங்கு ஓங்கி வளர, இங்கே பறவைகளும் உயர உயர பறந்து பாடி மகிழ அதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்த யதா கிரீன் கவுன்சில் முனைந்து இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது. நாங்கள் வெகு சிலரே இந்த பெரிய போற்றுதலக்கூடிய தேரை இழுத்து செல்வதற்காக பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் எங்களோடு இணைந்து லேடர்ஸ் ஆஃப் லவ் ஆசான் கல்லூரியில் 6 ஆண்டுகளுக்கு முன்னால் படித்த மாணவர்கள் அவர்கள் ஒரு சங்கம் ஏற்படுத்தி தொண்டு செய்து வருகிறார்கள். அவர்கள் எங்களோடு சேர்ந்து செய்கிறார்கள். பொன்விதை என்று பனையை இந்த நாட்டினுடைய, இந்த தமிழ்நாட்டினுடைய கற்பத்தரு மரம், அதை ஓங்க செய்ய வேண்டும். ஒவ்வொரு பனை மரமும் 20,000 லிட்டர் தண்ணியை பூமியில் சேமித்து வைக்கக்கூடியது. அதை நாங்கள் பரப்புவோம் என்று சொல்லக்கூடிய பொன்விதை ஃபவுண்டேஷன் எங்களுக்கு பண உதவி செய்து உதவிய ரோட்டரி சுழற்சங்கங்கள், நாற்றுகள் வழங்கிய forest range officer for IFS நிறுவனம், இப்படி பலதரப்பட்ட நிறுவனங்கள் எங்களோடு இணைந்து இந்த அரிய பணியில், இந்த இனிய பணியில் தங்களை இணைத்துக் கொண்டுள்ளது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த இடத்தில் ஓராண்டுக்குள் 10,000 மரக்கன்றுகள் நடுவதற்கு இடத்தை தேர்வு செய்துள்ளோம். அந்த இடத்தை மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்கள் ஆணை வழங்கியுள்ளார்கள். அந்த பணியை செய்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அதனோடு சேர்ந்து எங்களுடன் இணைந்து செயல்படக்கூடிய உங்களோடு சேர்ந்து பழகி புதிய புதிய நண்பர்களையும் உறவுகளையும் பெறுவதில் எங்கள் மனம் மிகவும் நெகிழ்ச்சி அடைகிறது. இப்பொழுது என்ன நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது என்றால், இப்படி நான் சொன்ன தொண்டு நிறுவனங்கள் மட்டுமல்ல, சாதாரண குடிமக்கள் வார வாரம் வந்து எங்களுடன் இணைந்து காலை 6 மணிக்கு முதலில் சூரிய உதயத்தின் போதே வந்து சிற்றுண்டி சாப்பிடுவதற்கு முன் இங்கே 2 மணி நேரம் சேவை செய்து இந்த மரக்கன்று கொஞ்சம் கொஞ்சமாக 2500 இன்றோடு நிறைவடைந்துள்ளது. 5000 ஆகி 10,000 நடுவதற்கு இந்த வேலை தொடர்ந்து நடக்கும். பல கல்லூரிகள், அந்த கல்லூரிகளுடைய ஆசிரியர்கள், NSS நிறுவனம், இளையோர் செஞ்சிலுவை சங்கம் என்று சொல்லக்கூடிய யூத் ரெட் கிராஸ், இப்படி மக்களுக்குள்ளே அந்த மரங்களை காடுகளை மரங்களை நட்டு காடுகளை வளர்த்து இந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமாக இருக்கிறது. அதனை ஒருங்கிணைக்கும் வாய்ப்பை இறைவன் நமக்கு கொடுத்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய நிகழ்வானது ஐயப்பன் கோயிலில் நடந்து கொண்டிருக்கிறது. ஐயப்பனுடைய வாகனம் புலி. நம்ம நாட்டின் தேசிய சின்னம் புலி. எதற்காக தேசிய விலங்காக புலியை வைத்திருக்கிறார்கள் தெரியுமா?
இந்த இயற்கையினுடைய உச்சம் புலி. அதாவது ஒரு காடு செழிப்பாக மாறி அனைத்து உயிர்களும் வாழ வேண்டும் என்றால் அந்த உயிர்கள் வாழ்வதற்கு ஆதாரமாக இருப்பது புலி. புலி இருக்கக்கூடிய காட்டில் மற்ற அனைத்து உயிரினங்களும் வாழும், அந்த காடும் காப்பாற்றப்படும். கிட்டத்தட்ட ஒரு புலி குடும்பம் ஒரு 100 கிலோமீட்டர் காட்டை அழியாமல் பல ஆயிரம் ஆண்டுகள் காப்பாற்றும். அதனால்தான் ராஜராஜ சோழன் தன்னுடைய சின்னமாக புலிக்கொடியை வைத்தான். நம்முடைய தேசிய விலங்காக புலியை வைத்திருக்கிறோம். இங்கே ஐயப்பனும் அந்த காட்டை காப்பதற்காக நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மலர்களை காணிக்கையாக்கி மகிழ்ச்சியையும் காணிக்கையாக்குகிறோம். நாட்டுப்பண் முடித்தவுடன் அனைவருக்கும் உணவு ஏற்பாடு.
நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயாவுடைய 10வது நினைவு தினத்தை அவர் மகிழும்படியாக அனுஷ்டிக்கணும் அப்படின்னு யோசனை செய்து யதா கிரீன் கவுன்சில் என்று பிரபலமாக அழைக்கப்படுகின்ற YGC அந்த நிறுவனத்தின் சார்பாக கிட்டத்தட்ட பல கல்லூரிகள், தொண்டு நிறுவனங்கள் அனைவரும் சேர்ந்து இன்று மரம் நடு விழா கொண்டாடினோம். மரங்களை நட்டோம். 500 பனை மரங்களை நட்டோம். கிட்டத்தட்ட 10,000 மரக்கன்றுகளை இந்த பகுதியில் நடுவதற்கு திட்டமிட்டு 3000 மரக்கன்றுகளை இன்றோடு நிறைவு செய்துள்ளோம். நம்மோடு இணைந்து ஆசான் கல்லூரி, காயிதே மில்லத் கல்லூரி, பிரின்ஸ் பவானி கல்லூரி, பிரின்ஸ் வெங்கடேஸ்வரா கல்லூரி மற்றும் லேடர்ஸ் ஆஃப் லவ் என்ற தொண்டு நிறுவனம், சுழற்சங்கங்கள், ரோட்டரி கிளப்ஸ், இங்கே குடியிருப்போர் நலசங்கம், இப்படி பலதரப்பட்ட மக்கள் நமக்கு தோள் கொடுத்து இந்த தொண்டு பணியை செவ்வனே செய்து வருகின்றனர். இங்கே இயற்கை சூழ்நிலை மாற்றுவதற்காக கிட்டத்தட்ட இந்த மரங்களை நட்டு இந்த மரங்கள் அருகே இருக்கக்கூடிய மேடவாக்கத்தின் பெரிய ஏரி என்று சொல்லக்கூடிய 130 ஏக்கர் ஏரியை நன்னீராக மாற்றுவதற்கான வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டே அந்த பணி நிறைவுற்று ஒரு இனிமையான நினைவோடு நாங்கள் இதை நிறைவு செய்வோம் என்று நம்புகிறோம்.
இதில் ஏன் ஸ்பெசிஃபிக்காக பனை மரத்தை நடுறதுக்கு பிளான் பண்ணி?
பனைமரம் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய மரம். கல்பதரு, கேட்டதனைத்தும் கொடுக்கக்கூடியது என்று சொல்லுவார்கள். வாழ்க்கையில பல வகையான தாவரங்கள் இருந்தாலும் ஒரு முறை கூட தண்ணி விடவே இல்லை என்றாலும் காலம் முழுக்கும் மனித சமுதாயத்திற்கு அந்த பலனை தரக்கூடியது பனைமரம். வறண்ட பகுதியிலிருந்து மக்களை வாழ வைத்தது பனைமரம். தன்னுடைய வேரில் வறண்ட பகுதியில் இருந்தும் 20,000 லிட்டர் தண்ணியை சேமித்து வைக்கக்கூடிய தன்மை கொண்டது பனைமரம். இன்று நாம் நாகரிகம் என்ற பெயரில் நிலத்தடி நீரை கீழே கீழே கொண்டு செல்கிறோம், நிலத்தடி நீரை மாசுபடுத்துகிறோம். அதை சீர்படுத்தக்கூடிய சக்தி பெற்ற ஒரே மரம் பனைமரம். அதனால் பனை மீது அதிக அக்கறை கொண்டு அந்த பனை பொன்விதை என்று சொல்லக்கூடிய அமைப்பு அந்த பனை நாற்றங்களை எங்களுக்கு கொடுத்து உதவினார்கள். இன்று அதை நாம் நடவு செய்துள்ளோம்.
தமிழ்நாட்டில் பனை மரத்தினுடைய வீழ்ச்சி அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அதை காப்பாற்றினா தமிழ்நாடு அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கலான்னு இருக்கீங்க?
அந்த வீழ்ச்சி எழுச்சியாக மாறிவிட்டது.
இளைஞர்கள்கிட்டயே அந்த செய்தி போய் சென்று சேர்ந்து விட்டது. பனைமரங்களை கொன்று தவறு செய்து விட்டோம், இனி பனைமரங்களை நட்டு அந்த தவறை திருத்தி விடுவோம் என்று நினைப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த செயலில் இறங்கிவிட்டோம். இனி பனை மரங்கள் பெருகும் பெருகும்.
மகிழ்ச்சி.
காடின்றி அமையாத நீர், நீரின்றி அமையாத உலகு. மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம். நன்றி.